இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அதாவது உடல் உழைப்பு இல்லாத பொழுது நம்ம ஒரு எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணலை, அந்த மாதிரி சமயங்களில் அதிகமான அளவு உடலில் வியர்வை உண்டாகுது அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் காரணம், அதை எப்படி சரி செய்யுது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சாதாரணமாக உடம்புல வந்து உடலோட வெப்பநிலை வந்து அதிகரிக்குது, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து அதிகரிக்குது அப்படின்னா நமக்கு வியர்வையை வெளியேற்றி அதன் மூலமாக நம்ம உடலோட வெப்பநிலையை வந்து தக்க வச்சுக்கிறது தான் வந்து வியர்வைக்கான நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்கள். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம உடலில் சில வகையான ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கும் பொழுது உடலில் வந்து அதிகமான அளவுக்கு வியர்வை வந்து வெளியாகும். ஸோ நம்ம உடல் உழைப்பு எதுவுமே பண்ணல, நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸோ இல்லை வந்து ரொம்ப ஒரு ஹீட்டான சுச்சுவேஷன்லேயே நம்ம இல்லை, ஆனால் திடீர்னு உடம்புல அதிகமான அளவு வியர்வை இருக்குது அப்படின்னா ஒரு முக்கியமான காரணம் வந்து ஹார்மோன் மாற்றத்தினால உண்டாகலாம். மெனோபாஸ் காலகட்டத்தில் பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை பண்ண பிறகு கூட வந்து இந்த மாதிரியான மாற்றங்கள் வரலாம். இது திடீர்னு இரவு நேரத்தில் அதிகமாக வந்து வேர்த்து கொட்டும். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபேன் காற்று பட்டாலே வந்து ரொம்ப உடலில் வந்து அதிகமான அளவுக்கு ஹீட் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். அவங்களுக்கு ஏசிலையும் இருக்க முடியாது, ஆனால் அதே சமயத்தில் உடம்புல வியர்வையும் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் முக்கியமாக ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து உடலில் குறையிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு மருத்துவ ஆலோசனை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஈஸ்ட்ரோஜனை உடம்புல அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து முக்கியமாக நம்ம எள்ளு வந்து தண்ணியில் ஊற வச்சு வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நன்னாரி வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்கும் போது இந்த அதிகப்படியான வியர்வையை வந்து குறைச்சிக்கலாம். கூடவே நம்ம வந்து உடற்பயிற்சிகளையும் சுவாச பயிற்சிகளையும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தது, இல்லை ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்து இருந்தது, அந்த காய்ச்சலோட தீவிரம் அதிகரித்து திருப்பி வந்து குறையும் பொழுது அதிகப்படியான வியர்வை இருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம அந்த தொற்றுகளை வந்து சரி செய்யக்கூடிய மருந்துகளை எடுத்துக்கும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ஒரு சிலருக்கு சர்க்கரையினால் வந்து பாதிக்கப்படும் போது அந்த சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அதனால கூட இரவில் வந்து திடீர்னு வந்து வியர்வை வந்து உண்டாகலாம். இது எப்படி வியர்க்கும் அப்படின்னா அவங்களுக்கு நைட்டில் வந்து சாப்பிட்டு தூங்குவாங்க. தூங்கின பிறகு அவங்களுக்கு ஒரு 2-3 மணி நேரத்துலேயே வந்து முழுவதுமாக வந்து அந்த சர்க்கரை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகரித்து திருப்பி வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி குறைய ஆரம்பிக்கும் போது ஸோ உடலில் ரொம்ப வந்து சுகர் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு திடீர்னு வந்து வேர்க்க ஆரம்பிக்கும், படபடப்பு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உடனடியாக வந்து அது வந்து நார்மல் ஆகிடும். பட் இருந்தாலும் கூட ரிப்பீட்டடாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்னா நம்ம சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரது அவசியம். ஸோ சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்கள், மருந்துகளை வந்து கரெக்டாக எடுக்கிறது அவசியமான ஒன்று.
இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ உடலில் வந்து வியர்வை இரவில் மட்டும் வந்து அதிகரிக்கும். அந்த மாதிரி நிலைகளில் வந்து அவங்க உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்லீப் ஆப்னியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் கூட அவங்களுக்கு திடீர்னு வந்து அவங்களுக்கு சுவாசம் வந்து தடைப்பட ஆரம்பிக்கும். சுவாசம் தடைப்படும் பொழுது உடலில் வந்து ஒரு அசௌகரியமான ஒரு நிலை, ஒரு அவசர நிலை வந்து இருக்கும் பொழுது உடனடியாக நமக்கு சுவாசம் வந்து தடைப்பட்டு உடலில் அதிகப்படியான வியர்வை வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து அந்த ஸ்லீப் ஆப்னியா வந்து இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான சில பரிசோதனைகள் வந்து இருக்குது. அந்த பரிசோதனைகளை வந்து பண்ணிட்டு நம்ம முறையான ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துட்டு உடல் பருமனை குறைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அதே மாதிரி இந்த ஸ்லீப் ஆப்னியாவை சரி செய்யக்கூடிய பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி உண்டாகக்கூடிய வியர்வையை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து உடலில் வியர்வை வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. சாதாரணமாகவே அவங்க உடலில் வந்து நரம்பு தூண்டுதல் வந்து அதிகமாக இருக்கும். இதனால் பரம்பரையாக அவங்களுக்கு வந்து வியர்வை அதிகமாகக்கூடிய ஒரு கண்டிஷன், இது வந்து ஹைப்பர் ஹிட்ரோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி நிலைகள் இருக்குது அப்படின்னா இதற்கு வந்து உடலை குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது, உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய நீர்த்துவமான காய்கறிகள் வந்து எடுத்துக்கிறது, வெள்ளரிக்காய், அதே மாதிரி வந்து நீர் பூசணிக்காய், சுரைக்காய், இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, நல்ல இரவு தூக்கம் இருக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம அந்த அதிகப்படியான வியர்வையை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ உடலில் அதிகப்படியான வியர்வை உண்டாகுது, நம்ம எந்த ஒரு உடல் உழைப்புமே இல்லாமல் வியர்வை அதிகமாக இருக்குது அப்படின்னா பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் மெனோபாஸ் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். அது உடலில் வந்து ஈஸ்ட்ரோஜன் அளவு குறையிறதுனால உண்டாகக்கூடியது. ஸோ ஈஸ்ட்ரோஜனை அதிகப்படுத்தக்கூடிய எள்ளு வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு தொற்றுகளால் உடலில் வந்து வியர்வை அதிகமாகலாம். அந்த தொற்றுகளை வந்து சரி செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சிலருக்கு வந்து உடல் பருமன் அதிகமாகி தூக்கத்தில் வந்து அவங்களோட ஆக்சிஜன் அளவு குறையிறதுனால வந்து உங்களுக்கு வியர்வை அதிகமாகலாம். இந்த உடல் பருமனை குறைக்கிறதன் மூலமாக ஸ்லீப் ஆப்னியாவை கண்ட்ரோல் பண்ண மூலமாக நம்ம வியர்வையை வந்து கட்டுப்படுத்தலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து அளவில் ரொம்ப குறையும் பொழுது நைட்டில் வந்து வியர்வை அதிகமாகலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் என்னென்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது, நன்னாரி மணப்பாகு மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் எள்ளு வந்து எடுத்துக்கிறது, உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடிய நீர்த்துவமான காய்கறிகளெல்லாம் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக வியர்வை வந்து காரணம் இல்லாமல் அதிகரிக்கிறத வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஏன்னா இது உடலில் இருக்கக்கூடிய நீர்த்துவத்தை குறைக்கிறதுனால டீஹைட்ரேஷன் மூலமாக நிறைய பக்க விளைவுகள் வந்து உண்டாகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வியர்வை அதிகரிக்கிறதுக்கு என்னென்னலாம் காரணம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது அந்த நோய்க்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து கரெக்டாக ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிட்டு நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதிகப்படியான வியர்வையை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். உடலில் ஹீட் அதிகமாகிறதுனால உண்டாகக்கூடிய வியர்வைக்கு வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது, இரவில் சீக்கிரமாக தூங்குறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக நம்ம அதிகப்படியான வியர்வையை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இன்றைக்கு உடலில் ஏன் அதிகப்படியாக வியர்வை வந்து உண்டாகிறது, அதுக்கு என்னென்னலாம் காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.